காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டம்மா, அகிலாண்டம்மா.
ஓனரம்மா, ஓனரம்மா.
வாங்க வாங்க. சொன்ன மாதிரி காலையிலே வந்துட்டீங்களே.
ஆமா ஓனரம்மா, சமைக்கணும் வர சொன்னீல்ல, அதான் சீக்கிரமா வந்துட்டோம். ஆமா, சமையல் எங்க நடக்கு? பெரத்த தானே?
ஆமா ராசாப்பு, இன்னும் ஆரம்பிக்கல. இப்பதான் என் மருமவ ஒரு ஒரு பொருளா எடுத்துட்டு போயிட்டு இருக்கா.
அப்படியா? சமைக்கிறது யாரு, குழந்தையா இல்ல சரோஜாவா?
குழந்தைதான். சரோஜாக்கு இப்பதானே குழந்தை பிறந்திருக்கு. அவளால இதெல்லாம் செய்ய முடியாதுல்ல. அதனால குழந்தைய தான் செய்ய சொன்னேன், அவ தான் செஞ்சிட்டு இருக்கா. குழந்தை, ஏ குழந்தை.
ஏ தேய், இந்த வாரேன் தேய். என்ன தேய்? ஏ பச்சைக்கிளி, ரோசப்பக்கா, எப்போ வந்தியக்கா?
இப்பதான் வந்து நிக்கே குழந்தை.
நான் தான் வர சொன்னேன். நீ நானும் ஒத்தையில கிடந்து சமைச்சிட்டு இருக்கா. அதான் காலையில வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். அதான் ரெண்டு பேரும் வந்திருக்காவே. கூட்டிட்டு போய் என்ன வேலை செய்யணுமோ சொல்லு.
அப்படியா தேய், நல்ல வேளை ரெண்டு பேரும் வர சொன்னிய. நானே காலைல முழிச்சதுலேருந்து என்ன பண்றது முதல்ல என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பச்சைக்கிளி, ரோசப்பக்கா, வாங்க போ.
குழந்தாய், நான் என்ன செய்ய வேண்டும்?
முதல்ல பிரியாணி செய்யணும். அதுக்கு நிறைய வெங்காயம் தக்காளி வெட்டணும். அப்புறம் பூண்டு எல்லாத்தையும் எடுத்து உரிக்கணும். இஞ்சியை எனக்கு நறுக்கணும். அப்புறம் அதை உரல்ல போட்டு நல்லா இடிச்சு தரணும். ஏகப்பட்ட வேலை இருக்கு, வாங்க வாங்க.
அப்படியா குழந்தை, பிரியாணி தான் செய்யணுமா?
ஆமாக்கா, பிரியாணி தான். வாங்கக்கா ஆரம்பிப்போம்.
ஆ சரி குழந்தை, வாரேன். குழந்தை பிரியாணி வேற எதுவும் செய்யறியா இல்ல அது மட்டும் தானா?
ஏக்கா கத்திரிக்காய் கூட்டு வைக்க வேண்டியிருக்கு, தயிர் பச்சடிக்கு வெங்காயம் வெட்ட வேண்டியிருக்கு, முட்டை அவிக்கணும், பாயாசத்தை எங்க அத்தை பண்ணிடுறியாவலாம்.
அது எப்படி இப்ப நான் வந்து செய்ய முடியும்? வர ஆட்களை பாப்பனா இல்ல பாயசத்தை கிண்டிட்டு இருப்பானா?
ஏத்தே, நீங்க தான் நேத்து அதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ இப்படி சொன்னீங்கன்னா யார் செய்வா?
அது நேத்து சொன்னேன், செஞ்சிடலாம் நினைச்சேன். இப்ப முடியாது, வர ஆட்களை கவனிக்க வேண்டியிருக்குல்ல. அதனால அதையும் நீயே செஞ்சிரு. அதான் ராசப்பு பச்சைக்கிளியில இருக்காவல்ல, இவிய ரெண்டு பேரும் கூட மாட உதவி செய்வாவ, நீயே செஞ்சிரு. ராசப்பு பச்சைக்கிளி, கொஞ்சம் பாயசம் செய்யறதுக்கு என் மருமகனுக்கு உதவி செய்யுங்க. பாயசம் தானே, நானே அருமையாக பாயசம் செய்வேன். நான் வைத்து விடுகிறேன் அகிலாண்டம்மா, கவலைப்படாதீர்கள். வேற வேணா பச்சைக்கிளியே வைக்கேன்னுட்டா. போ, போய் எல்லாத்தையும் எடுத்து கொடு, அவளே செய்வா. ஆனா பிரியாணிய சொதப்பிடாத, ஒழுங்கா செஞ்சிரு.
ஆ சரி தே, சூப்பரா செஞ்சிருவேன். பச்சைக்கிளி, ரோசப்பக்கா, வாங்க போ.
பேர முழிச்சிருக்கானா இல்ல வரங்கியானான்னு போய் பாப்போம். ஐயா ராசா, ஏங்க ஏங்க என்னங்க ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமா, ரெடி ஆயிட்டேன். என்ன?
ஏங்க ஆனந்த் மகனுக்கு இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்காவே, வாங்க கிளம்புவோம்.
ஓயாம உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வைப்பாவ, எல்லாத்துக்கும் போயிட்டே இருக்க முடியுமா? நான் இன்னைக்கு அங்க வரல, நான் வெளியே போறேன்.
வெளியயா? எங்கங்க போறீங்க?
எங்கேயோ போறேன், உனக்கு என்ன?
நீங்க ஃபங்க்ஷனுக்கு வாங்க.
ஃபங்க்ஷனுக்குலாம் என்னால வர முடியாது ராசத்தி, வேணா நீ போயிட்டு வா.
சரோஜாவையும் பேரனையும் வீட்ல கூட்டிட்டு வந்து விட்டாவல, அன்னைக்கு மட்டும் வந்தீல்ல, இதுக்கு வர முடியாது.
இப்ப என்ன பிரச்சனை ராசாத்தி உனக்கு? அதான் உன்னை போயிட்டு வான்னு சொல்லிட்டேன்ல, நீ போயிட்டு வா. நான் வரல, எனக்கு வெளியே வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை இருக்கு? என் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரதை விட உங்களுக்கு என்ன வேலை? வாங்க அங்க போவோம்.
நான் வரல ராசாத்தி.
ஏன் வரலன்னு எனக்கு தெரியும். அவ வரலல்ல, அதனால நீங்களும் வரல, அப்படிதானே? அவ வந்திருந்தா நீங்களும் வந்திருப்பீங்க. அவளை மைனி கூப்பிடல, அதனால அவ வரல, அதனால நீங்களும் வரலையோ?
அப்படிலாம் இல்ல ராசாத்தி, அவ ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் நான் வரமாட்டேன். நான் வேலை விஷயமா வெளியே போறேன்.
வேலை விஷயமாவா? நீங்க என்ன வேலை விஷயமா போவீங்கன்னு எனக்கு தெரியும். சும்மா தானே சொல்றீங்க, அவளுக்கு பூ வாங்கிட்டு வரதானே போறியே?
ரோசாத்தி, நிஜமாலே வேலை விஷயமா தான் வெளியே போறேன். நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
இதே மாதிரி தான் பொய்ய சொல்லி சொல்லிட்டு அவளை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தீங்க. மறுபடியும் அதே பொய்யா?
இது பொய் இல்ல ராசாத்தி, உண்மையா தான் சொல்றேன்.
இங்க பாருங்க, எங்க போறதா இருந்தாலும் நாளைக்கு போங்க. இன்னைக்கு எங்க அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயே ஆகணும். வாங்க போலாம்.
நான் வரல ராசாத்தி.
இனி எங்க குடும்பத்து முன்னாடி அசிங்கப்படுத்தலாம்னு பாக்குறீங்களோ? பாக்குறவள என்னைய கேவலமா பார்த்து சிரிக்கணுமா? அதுக்கு தானே என் கூட நீங்க வர மாட்டீங்க. இதுவே அவ ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா வந்திருப்பீங்க, அப்படிதானே?
வர வர உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல ராசாத்தி. எல்லாத்துக்கும் இப்படி நீ டென்ஷன் படுத்திட்டே இருக்கா.
நான் உங்களை டென்ஷன் ஆக்கல, நீங்க தான் என்னைய டென்ஷன் ஆக்குறீங்க. இப்போ என் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர முடியுமா முடியாதா?
முடியாது ராசாத்தி.
என்னது முடியாதா? அவ சொன்னாலோ என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் போக கூடாதுன்னு. இப்ப அவளுக்கு இருக்கு. ஏய் மீனா,
ரோசாத்தி எதுக்கு இப்போ அவளை கூப்பிடுறா?
அவ தானே எல்லாத்துக்கும் காரணம். அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஐயோ ரோசாத்தி, வந்து தொலைக்கிறேன். நீ சும்மா அவளை கூப்பிட்டு ஏத்துற வேலையை விடு.
வாங்க போவோம். அவ பேர் எடுத்தாதான் நீங்க வலிக்கு வாரிய.
மீனா, மீனா, மீனுமா?
என்னங்க?
மீனு, ராசாத்தியும் நானும் அவங்க அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம்.
என்னங்க ஃபங்க்ஷன்?
ஆனந்த் குழந்தைக்கு பேர் வைக்காவலாம், உனக்கு தெரியாதோ?
தெரியாதுங்க, யாருமே சொல்லல. சொல்றதுக்கு நீ என்ன எங்க அண்ணனுக்கு சொந்தமா? இல்லக்கா, எங்க அண்ணன் சொல்லுவா, இல்லைன்னா சரோஜா சொல்லுவா. யாருமே சொல்லலையே, தான் கேட்டேன். நீ வரதே அவங்களுக்கு பிடிக்கலையா இருக்கும், அதனால தான் யாருமே உன்கிட்ட சொல்லல.
ரோசாத்தி.
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. வாங்க போவோம்.
மீனு போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க, வாங்க. நம்ம கிட்ட ஏன் யாருமே சொல்லல? அண்ணன்ட்ட பிறகு போன் போட்டு கேப்போம். லாலலா லாலலா லாலலா
என்ன சொல்லுமா, சோஃபா மேல எதுக்கு ஏறி நின்று ஆடிட்டு இருக்கா?
சும்மாதாங்க, ஜாலியா ஆடிட்டு இருந்தேன். வாங்குங்க போவோம்.
எங்க?
ஏங்க விளையாடட்டுங்க. உங்க அக்கா பேரனுக்கு இன்னைக்கு பேர் வைக்கவில்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான். நீங்க சொல்லலனா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எனக்கு நேத்தே தெரியும். வாங்க போலாம்.
நான் அங்கதான் போறேன்.
ம் தெரியுங்க.
ஆனா நீ வரக்கூடாது.
என்னங்க சொல்றீங்க?
புரியலையோ? நீ வர வேண்டான்னு சொல்றேன்.
அனுஷ்காப்பா,
அங்க வந்தா ஏதாவது புதுசு புதுசா பிரச்சனை இழுத்து விடுவா. அதுக்கு நீ இங்கேயே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
அனுஷ்காப்பா, நான் வரலனா உங்க அக்கா தப்பா எடுத்துக்கிடுவாங்கல்ல.
எங்க அக்கா தப்பாலாம் எடுத்துக்கிட மாட்டா. நான் எங்க அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டே, நீ இங்கேயே இரு.
ஏங்க நேத்து உங்க அக்கா எனக்கு போன் போட்டு கண்டிப்பா நீ வந்தே ஆகணும் செல்லமான்னு சொன்னாவங்க. அதனால தான் நான் ரெடியாக இருக்கேன். உங்ககிட்ட சொன்னதோட உங்க அக்கா விட வேண்டியதானே? என்கிட்ட எதுக்கு போன் போட்டு சொல்லி அவ சொல்லுங்க.
எங்க அக்காவுக்கு வேற வேலை இல்லை.
ஐயோ அப்படி இல்லைங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம தான் முக்கியமான ஆளு. அதனால தான் திரும்ப திரும்ப நீ போன் போட்டு கூப்பிட்டுருக்காவ. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பத்து தடவை போன் போட்டாவங்க. நான் கண்டிப்பா வந்துடுறேன் மைனி, வந்துடுறேன் மைனின்னு சொல்லியிருக்கேன். நான் வரதை எதிர்பார்த்துட்டே இருப்பாவங்க. இப்போ நீங்க மட்டும் போனீங்கன்னா அவியலை ஏமாத்துற மாதிரி ஆயிரும்ல. நானும் வாரேங்க.
வேண்டான்னு சொல்றேன்ல, இங்கேயே இரு. அங்க வந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணுவா.
ஐயோ அனுஷ்காப்பா, நீங்க என்ன இன்னும் பழைய மாதிரியே நினைச்சிட்டு இருக்கியே. நாங்க வந்தா வாயே திறக்க மாட்டேங்க. சாப்பிடுறதுக்கு மட்டும் தான் வாயை திறந்து சாப்பிடுவேன். அப்புறம் நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க பேரத்தால அப்படியே வந்துருவேங்க. யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசாததுக்கு நீ அங்க வர வேண்டாம், இங்கேயே இருக்கலாம்.
அனுஷ்காப்பா, நான் வரலன்னா உங்க அக்கா வருத்தப்படுவாவ. உங்க அக்கா மட்டும் இல்ல, உங்க மச்சானும் வருத்தப்படுவாவ. ஆனந்த் சரோஜா ரொம்ப வருத்தப்படுவாவ. அப்புறம் மாணிக்கம் குழந்தையும் வருத்தப்படுவாவ. எல்லாருமே நான் வரலன்னா வருத்தப்படுவாங்கங்க. அதுக்கு தான் சொல்லி என்னைய கூட்டிட்டு போங்களா ப்ளீஸ் அனுஷ்காப்பா. நாங்க வந்து எதுவுமே பேச வேண்டாம், என்னால ஒரு பிரச்சனை கூட வராது.
பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு பிறகுதான் இருக்கு. வா போலாம்.
ம் சரி அனுஷ்காப்பா, வாங்க போலாம்.
ரோசப்பக்கா, முதல்ல இஞ்சி பூண்டை போடணுமா இல்லை வெங்காயத்தை போடணுமா?
குழந்தை இது கூட தெரியாதோ?
பாத்தேக்கா, எல்லாம் மறந்து போச்சு பார்த்துடுங்க.
முதல்ல எண்ணெல்லாம் ஊத்திட்டு பட்டை லவங்கெல்லாம் போடு.
அதெல்லாம் போட்டாச்சுக்கா.
அப்படியா? அப்ப முதல்ல வெங்காயத்தை தான் போடணும்.
ஆ சரிக்கா, அப்போ கொட்டிருங்கக்கா.
வெங்காயத்தை போடணுமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுமா என்று குழந்தைக்கு தெரியவில்லை. பிரியாணி இன்று விளங்கின மாதிரிதான்.
என்ன பச்சைக்கிளி பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா?
நீ பெரிய சமையல்காரி என்று உன் மாமியார் உன்னை ஒரு ஃபங்க்ஷனுக்கே சமைக்க வைத்திருக்கிறார். உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
பச்சைக்கிளி ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் பிரச்சனை, அடுத்தடுத்து என்ன மாதிரிலாம் பண்றேன் பாரு.
சரி, அடுத்து என்ன போட வேண்டும் கூறு.
ம் தக்காளி போட்டுற வேண்டியதுதான்.
ஐயோ குழந்தை, அடுத்தடுத்து நல்லா செய்வேனா? இஞ்சி பூண்டு விட்டுட்டியே.
ஆமாக்கா, இஞ்சி பூண்டை மறந்துட்டே பத்தியலா? நான் மீன் குழம்பு வைக்க ஞாபகத்திலேயே இருக்கேன்க்கா. பிரியாணி நான் அவ்வளோவா செஞ்சதே இல்லை.
குழந்தாய், அவ்வளவாக செஞ்சது இல்லையா, இல்லை செஞ்சதே இல்லையா?
அது வந்து பச்சை கிளி ரெண்டும் வச்சுக்கலாம்.
சுத்தம் என்று பிரியாணி விளங்கின மாதிரிதான்.
நான் பண்றேன்ல, அதெல்லாம் சூப்பரா விளங்கிடும்.
குழந்தை, வெங்காயம் கரிஞ்சிட போது கிளறி விடு.
ஆ சரிக்கா, கிண்டி விடி.
பிரியாணியை என்று வரப்போகிறது ஆனியா இல்லை பெரிய ஆப்பா என்று தெரியவில்லை.
வாங்க வாங்க வாங்க, வா ராசாத்தி, வாங்க தம்பி.
மைனி, எல்லாரும் வந்துட்டாங்களா? ஃபங்க்ஷன் எப்ப ஆரம்பிக்க போறிய?
எல்லாரும் வந்த உடனே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அப்படியா மைனி, என்ன யாரும் வரலையோ?
ஆமா ராசாத்தி, நான் எல்லாரையும் கூப்பிடல, நாம சொந்தக்காரவியல மட்டும் தான் கூப்பிட்டிருக்கேன். இங்க அக்கம் பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு வீட்டை கூப்பிட்டிருக்கேன், அவ்வளவுதான்.
ஓ அப்படியா மைனி?
ஆமா ராசாத்தி.
சரி, பிள்ளைக்கு என்ன பேர் செலக்ட் பண்ணிருக்கிய?
அதான் சொன்னேன், மார்மோ தான் செலக்ட் பண்ணிருக்கா.
அதான் மைனி, உங்ககிட்ட என்ன பேருன்னு சொன்னாளா?
என்ன சொல்லல, பிள்ளைக்கு வைக்கும் போது கேட்டுக்கிடுங்கன்னு சொல்லிட்டா. எப்படியா அவ பிள்ளைக்கு அவ நல்ல பேர் தானே யோசிச்சு வச்சிருப்பா. வைக்கும் போது கேட்டுக்கிடுவோம்.
ஓ அப்படியா மைனி, உங்ககிட்ட சொல்லலையோ?
இல்ல ராசாத்தி.
ம் சரி மைனி.
ரெண்டு பேரும் உள்ள வாங்க, தம்பி உள்ள போ.
ஆ சரிக்கா.
மைனி, செல்ல மைனி வரலையோ?
இப்பதான் செல்லம்மா கேட்டா அத வாரா பாரு. வாங்க வாங்க, வா தம்பி வா, வா செல்லம்மா. நேத்து சாயங்காலமே வர சொன்னேன், கரெக்டா ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற நேரத்துக்கு வந்திருக்கிய.
ஏக்கா கொஞ்சம் வேலை இருந்துக்கா, அதான் வர முடியல.
சரி தம்பி, ரெண்டு பேரும் உள்ள போங்க.
ஏக்கா ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போதோ?
ஆமா தம்பி, இன்னும் செத்த நேரத்துல ஆரம்பிச்சிட வேண்டியதான். சாரதா சொந்தக்காரவிய மட்டும் இன்னும் வரையில.
மைனி, அனுஷ்கா வந்துட்டாளா?
இல்ல செல்லம்மா, அவளும் இன்னும் வரையில. வந்த உடனே பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரி மைனி.
எல்லாரும் உள்ள வாங்க.